valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, கூலி ஆட்களை வச்சு வேலை பார்க்கறீங்க. அவங்க கிட்ட ஆசையா அன்பா பேசி வேலை வாங்கினா வேலையும் சீக்கிரம் நடக்கும், உங்க மனசும் நல்லா இருக்கும். அது இல்லாம வேலை ஆட்கள் கிட்ட எப்ப பார்த்தாலும் கடுகடுத்து பேசிக்கிட்டு இருந்தா முதல் நாள் வேலைக்கு வந்தவங்கள சில பேர் மறுநாள் வேலைக்கு வரமாட்டாங்க. உங்க வேலை தடைபடும், உங்களுக்கும் பதற்றம் வரும், கவலையும் வரும். இது வந்துங்க கண்கூடான உண்மைங்க. உங்க பிள்ளைங்க கிட்ட அன்பா இன்சொல் பேசினா வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அவங்க தன்னோட கடமைய தானா செய்வாங்க. இதை நீங்க அனுபவமா பாக்குறீங்க. இன்சொல்லினால் நன்மைங்கிறத பார்த்த பிறகு ஏன் வேற மாதிரி பேசணும்? பாருங்க, இன்றைய குறள் இதை பத்தி தான். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. பொருளை பாருங்க. இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான், இனிமையான சொற்கள் இன்பம் பயத்தலை கண்கூடாக காணும் ஒருவன். வன்சொல் வழங்குவது எவன் கொல், கடுமையான சொற்களை பேசுவது என்ன பலன் கருதி. உங்களுக்கு நல்லா பொருள் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இனிய சொற்களுக்கு ஒரு உந்துதல் சக்தி இருக்குதுங்க. மத்தவங்க உங்களை விரும்பணுமா? முதல்ல இனிமையா பேசுங்க. காசு பணம் செலவு செய்யாம மத்தவங்க கிட்ட நல்ல பேரு வாங்குறதுக்கு இதுதாங்க வழி. வன்சொல் பேசினா என்ன ஆகும்னா, முதல்ல நம்ம மனசு கெடும், அப்புறம் அடுத்தவங்க மனசும் கெடும். புன்சொல் இடர்படுப்பது அல்லால் ஒருவனை இன்சொல் இடர்படுத்துவது இல். பழமொழி நூல் இப்படி சொல்லுது. புன்சொல்னா இனிமை இல்லாத சொல். இந்த வரிகளோட பொருள் என்னன்னா, புன்சொல் மற்றவர்களை இடர்படுத்தும், இன்சொல் மற்றவர்களை இடர்படுத்தாது, அதாவது துன்பப்படுத்தாது. அதனால எந்த சூழ்நிலையிலேயும் இனிமையா பேசுங்க. அவன் என்னை வெறுப்பேத்திட்டான், அதனால தான் நான் கோவப்பட்டேன்னு சொல்லாதுங்க. அப்படி சொல்றது உங்க பலவீனம். அப்படி சொல்லி உங்களை நீங்களே ஏமாத்திக்க வேண்டாம். அப்படி சொல்லி உங்களை நீங்க துன்பப்படுத்திக்கவும் வேண்டாம். நான் சொல்றது சரின்னு படுதா? செயல்படுத்துங்க, மகிழ்ச்சியாயிருங்க. மீண்டும் குறளை பார்க்கலாம். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் வெண்கொலோ வன்சொல் வழங்குவது. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.